ஹாய் டீச்சர்ஸ், நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா டிஎன் செட் ஆப்பில் வந்துட்டு ஒரு புது அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நூன் மீல் சாப்பிடக்கூடிய மாணவர்களோட அப்டேட் தான் கேட்டிருக்காங்க. அதாவது சத்துணவு சாப்பிடக்கூடிய மாணவர்களுக்கான அப்டேட் தான் இது. இது வந்து எல்லாருமே கண்டிப்பாக பண்ணணும். இப்போ என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, நம்மளோட டிஎன் செட் ஆப்பை வந்து அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம வந்து இப்போ அப்டேட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ப்ளே ஸ்டோரில் போயிட்டு அதை அப்டேட்டுன்னு கேட்கும் டிஎன் செட் ஸ்கூல் ஆப்பை வந்து. ஸோ நம்ம வந்து அப்டேட் கொடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து அப்டேட் ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து அப்டேட் ஆனதுக்கு அப்புறம் நம்ம வந்து நம்மளோட எமிஸ் ஐடி போட்டு ஓப்பன் பண்ணிப்போம். இப்போ உங்களோட யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் கொடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து எதில் போகணும் அப்படின்னா, ஸ்கீம்ஸ் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களோட செக்ஷன்ஸ் காட்டும். அதில் போயிட்டு அதில் வந்து book, note books, uniform, footwear and bags, colour pencils அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா. லாஸ்ட்டாக ஒன்று இருக்குது, நூன் மீல் அப்படின்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணிக்க அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் நேம்ஸ் எல்லாமே காட்டும். அந்த இதில் வந்து எல்லாத்துலேயும் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நோ அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும். உங்களோட கிளாஸில் எந்தெந்த பிள்ளைங்களாம் நூன் மீல் சாப்பிட்றாங்க, அதாவது சத்துணவு சாப்பிட்றாங்களோ அந்த பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும் எஸ் கொடுக்கணும். கண்டிப்பாக இதை வந்து எல்லாருமே பண்ணணும். ஸோ என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஸ்கீம் அதுக்குள்ளே போயிட்டு நூன் மீல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி இப்போ எல்லா ஸ்டூடெண்ட்டுக்குமே எப்படி இருக்குது அப்படின்னா நோ அப்படின்ற ஆப்ஷன் தான் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லாருக்குமே எந்தெந்த பிள்ளைங்கள்லாம் சத்துணவு சாப்பிட்றாங்களோ நூன் மீல் சாப்பிடக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும் எஸ் அப்படின்னு கொடுத்து ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா அது அப்டேட் ஆயிரும். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you thank you for வாட்சிங்.